அனைவருக்கும் வணக்கம். ஒரு தரப்பினரால் விற்பனை செய்வதற்கான ஒப்பந்தத்தை ஒருதலைப்பட்சமாக நிறுத்துவது அனுமதிக்கப்படுமா? உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வந்து ஒரு சிறப்பான விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. வாங்க, அந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு தரப்பினரால் விற்பனை செய்வதற்கான ஒப்பந்தத்தை ஒருதலைப்பட்சமாக நிறுத்துவது அனுமதிக்கப்படுமா? உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வந்து விளக்குகிறார். பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. விற்பனையாளரின் கூற்றுகளை மட்டுமே நம்பி அல்லது தனது சொந்த வரையறுக்கப்பட்ட அறிவில் திருப்தி அடைய தேர்வு செய்து சொத்தின் உயிர் வாழும் நலன்கள் குறித்து மேலும் விசாரணை செய்வதை தவிர்த்து அடுத்தடுத்து வாங்குபவர் கருதப்படும் அறிவிப்பின் விளைவுகளிலிருந்து தப்பிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியது. விற்பனை ஒப்பந்தத்தை ஒருதலைப்பட்சமாக முடிப்பது தொடர்பாக உச்சநீதிமன்றம் சில கொள்கைகளை விளக்கியுள்ளது. கர்நாடகா உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட சிவில் மேல்முறையீடுகளை நீதிமன்றம் விசாரித்து வந்தது. அந்த தீர்ப்பில் விற்பனையாளர்களின் மேல்முறையீடுகளை அனுமதித்து விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பு மற்றும் ஆணையை ரத்து செய்தது. நீதிபதிகள் ஜே பி பர்திவாலா மற்றும் நீதிபதி ஆர் மகாதேவன் ஆகியோர் அடங்கிய இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு பின்வரும் சட்ட கொள்கைகளை கவனத்தில் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரிவு பதினாலின் படி ஒப்பந்தம் இயற்கையில் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும் சந்தர்ப்பங்களில் தவிர ஒரு தரப்பினரால் விற்பனை செய்வதற்கான ஒப்பந்தத்தை ஒரு தலைபட்சமாக முடிப்பது சட்டப்படி அனுமதிக்கப்படாது. இரண்டு, ஒரு தற்காப்பு நடவடிக்கையாக விற்க முடியாத ஒரு ஒப்பந்தத்தை ஒரு தலைபட்சமாக முடிவுக்கு கொண்டு வர அனுமதிக்கப்பட்டால் குறிப்பிட்ட செயல்திறனுக்கான ஒவ்வொரு வழக்கும் பிரதிவாதியால் நியாயமற்ற சுமையை வாதியின் மீது சுமத்துவதுதான் சுமத்துவதன் மூலம் விரக்தியடையக்கூடும். அவர் தனது கடமைகளின் பங்கை செய்து தயார் நிலையை விருப்பத்தையும் வெளிப்படுத்தி இருந்தாலும் முடிவுக்கு கொண்டு வருவது சட்டப்படி மோசமானது என்று தனி அறிவிப்பையும் கோர வேண்டியிருக்கும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் ஒப்பந்தம் முடிவுக்கு வந்ததாக கூறப்படுவதை சவால் செய்ய வாதியின் மீது சுமையை சுமத்த முடியாது. ஒரு தரப்பினர் எச்சரிக்கையுடன் தவறு செய்யும் நோக்கில் விற்பனை செய்வதற்கான தீர்மானிக்க முடியாத ஒப்பந்தத்தை நிறுத்த அல்லது ரத்து செய்ய சரியான காரணங்கள் இருப்பதாக கூறும் பட்சத்தில் நீதிமன்றத்தை அணுகி அத்தகைய முடிவு அல்லது ரத்து சட்டத்தின் செல்லுபடியாகும் தன்மை குறித்த அறிவிப்பை பெறுவது சிறந்ததாக இருந்தால் முடிவுக்கு கொண்டு வரும் தரப்பினர்தான் இருக்க வேண்டும், முடிவுக்கு கொண்டு வராத தரப்பினர் அல்ல. இருப்பினும் இது போன்ற வழக்குகளில் பிரதிவாதி முடிவுக்கு கொண்டு வரும் தரப்பினர் கட்டாயமாக ஒரு அறிவிப்பை கோர வேண்டும் என்று இது அர்த்தப்படுத்த அர்த்தப்படுத்தக்கூடாது. ஏனெனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரிவுகள் இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஒன்று முறையே வழக்கு தொடரலாம் என்ற சொற்றொடரை பயன்படுத்தும் போது ஒப்பந்தத்தை ரத்து செய்யவோ அல்லது செல்லாததாகவோ அல்லது செல்லாததாகவோ தீர்ப்பளிக்க எந்த ஒரு நபருக்கும் ஒரு விருப்பத்தை அளிக்கிறது.
கேள்விக்குரிய ஒரு தீர்மானிக்க முடியாத ஒப்பந்தத்தின் கூறப்படும் முடிவு உண்மையான காரணங்களுக்காக அல்ல என்றும் பிரதிவாதியின் தரப்பில் ஒருதலைபட்சமாக செய்யப்பட்டதாகவும் கண்டறியப்பட்டவுடன் கூறப்படும் முடிவுக்கு சவால் விடும் எந்த ஒரு அறிவிப்பும் வாதியின் தரப்பில் தேவைப்பட்டது என்று கூற முடியாது. ஒரு ஒப்பந்தம் ஒருதலைபட்சமாக ஒப்பந்தத்தை நிறுத்த எந்த உரிமையையும் வழங்கவில்லை என்றால் அல்லது அத்தகைய உரிமை தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தால் ஒரு தரப்பினர் இன்னும் ஒருதலைபட்சமாக ஒப்பந்தத்தை நிறுத்தினால் அந்த முடிவு மறுப்பு மூலம் மீறலாகும். மேலும் முடிவுக்கு வராத தரப்பினர் முதலில் ஒரு அறிவிப்பை நாடாமல் நேரடியாக குறிப்பிட்ட செயல்திறனை நாடலாம். மற்றும் பிரதிவாதியால் விற்பனை ஒப்பந்தம் முடிவுக்கு வந்தது செல்லாது என்று கண்டறியப்பட்டால் அத்தகைய விற்பனை ஒப்பந்தம் நீடித்து செயல்படுத்தக்கூடியதாக இருக்கும். மேல்முறையீட்டாளர்கள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் ஆதித்ய ஷோத்தி மற்றும் ஜோசப் அரிஸ்டாட்டில் எஸ் ஆகியோர் ஆஜரானார்கள். அதே நேரத்தில் பிரதிவாதிகள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் தேவதத் காமக் ஆஜரானார்கள். வழக்கின் உண்மைகள்: இரண்டாயிரமாம் ஆண்டில் அசல் விற்பனையாளர் ஒரு விவசாய நிலத்தை பொறுத்தவரை ரூபாய் இருபத்தி ஆறு லட்சத்து தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து ஐநூற்றி ஒன்று மொத்த விற்பனை மதிப்பிற்கு அசல் விற்பனையாளர்களுக்கு ஆதரவாக பதிவு செய்யப்படாத விற்பனை ஒப்பந்தத்தை ஏடிஎஸ் செய்தனர். ஏடிஎஸ் என்பதனுடைய விளக்கம் பார்த்தோம்னா, ஏடிஎஸ் பத்திரம் என்பது விற்பனைக்கான ஒப்பந்தம், அக்ரிமெண்ட் டு சேல் ஆகும். ஆல்டர்னேட்டிவ் ட்ரேடிங் சிஸ்டம் இது ஒரு சொத்தின் இறுதி விற்பனை பத்திரத்திற்கு முந்தைய ஆரம்ப ஒப்பந்தமாகும். இது விற்பனை விலை, பணம் செலுத்தும் விதிமுறைகள் மற்றும் சொத்து உரிமை மாற்றம் போன்ற முக்கிய விவரங்களை வரையறுக்கிறது. அந்த ஏடிஎஸ் பத்திரத்தின் மூலமாக அதில் அசல் விற்பனையாளர்கள் ரூபாய் இரண்டு லட்சம் தொகையை அசல் விற்பனையாளர்களுக்கு உண்மையான பணமாக செலுத்தினர். ஏடிஎஸ் பதிவு செய்யும் போது அசல் விற்பனையாளர்கள் அசல் விற்பனையாளர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் கூடுதலாக வழங்கப்படும் என்று மீதமுள்ள விற்பனை தொகை விற்பனை பத்திரத்தை பதிவு செய்யும் போது வழங்கப்படும் என்று ஒப்புக்கொள்ளப்பட்டது. மேலும் அசல் விற்பனையாளர்கள் அசல் விற்பனையாளர்களின் இரண்டு மாதங்களுக்குள் விற்பனை பத்திரத்தை நிறைவேற்றுவார்கள் என்றும் உரிமை பதிவில் புதிய நிலத்திலிருந்து பழைய நிலத்திற்கு மாற்றப்பட்டதை பற்றி அவர்களுக்கு தெரிவிப்பார்கள் என்றும் நில அளவை செய்தல், அளவிடுதல், நிலத்தின் எல்லைகளை நிர்ணயித்தல் மற்றும் நிலத்தில் வசிக்கும் பத்தொன்பது குத்தகைதாரர்களை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு மாற்றுவது என்று ஒப்புக்கொள்ளப்பட்டது. இரண்டாயிரம் மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்று ஆண்டுகளுக்கு இடையில் அசல் விற்பனையாளர்கள் அசல் விற்பனையாளர்களுக்கு கூடுதலாக ரூபாய் எட்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு தொகையை செலுத்தினார். அதன் பிறகு விற்பனையாளர்களின் மருமகன் விற்பனையாளர்கள் கட்சிகள் அல்லாத சம்பந்தப்பட்ட நிலம் உட்பட சில சொத்துக்களை பிரித்து வைத்திருக்க கோரி விற்பனையாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தார். முதன்மை மூத்த சிவில் நீதிபதியால் தற்போதைய நிலை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலும் விற்பனையாளர்கள் ஏடிஎஸ்ஸின் கீழ் தங்கள் உரிமைகளை செயல்படுத்த நடவடிக்கை எடுத்து அந்த வழக்கில் தங்களை ஒரு கட்சியாக சேர்க்க முயன்றனர். இவர்களின் மனு நிராகரிக்கப்பட்டது. இதனால் அவர்கள் உயர்நீதிமன்றத்திற்கு சென்றனர். இருப்பினும் அவர்களின் ரிட் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. பின்னர் விற்பனையாளர்கள் விற்பனையாளர்களுக்கு சட்டப்பூர்வ அறிவிப்பை அனுப்பினர். இதன் மூலம் ஏடிஎஸ்ஐ முடித்து வைத்தனர். விசாரணை நீதிமன்றம் இந்த வழக்கை வாபஸ் பெற்றதாக தள்ளுபடி செய்தது. மேலும் விற்பனையாளர்கள் அடுத்தடுத்து வாங்குபவர்களுக்கு ஆதரவாக விற்பனை பத்திரங்களை செயல்படுத்தினர்.
விற்பனையாளர்கள் ஒரு வழக்கை தொடங்கி விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பில் அதிருப்தி அடைந்து மேல்முறையீடுகளை தாக்கல் செய்தனர். அவை அனுமதிக்கப்பட்டன. எனவே வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. பகுத்தறிவு வழக்கறிஞரின் வாதங்களை கேட்ட உச்சநீதிமன்றம் முடிவு அறிவிப்பின் மொழியே பணி நீக்கம் என்று அழைக்கப்படுவதன் ஒருதலைபட்சமான மற்றும் சுயநலத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. பணி நீக்கம் அறிவிப்பை வெறுமனே படித்தால் நடைமுறையில் உள்ள நிலை உத்தரவு மற்றும் அசல் விற்பனையாளர்களில் ஒருவரின் மரணம் காரணமாக கேள்விக்குரிய நிலம் தொடர்பான வழக்கமான விற்பனை பத்திரத்தை நிறைவேற்ற முடியவில்லை என்று காலவரையற்ற காலத்திற்கு காத்திருக்க முடியாது என்றும் அசல் விற்பனையாளர்கள் அதில் கூறியிருப்பதை காட்டுகிறது. எனவே இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டின் அசல் வழக்கு எண் முப்பதில் செயல்படும் நிலை உத்தரவு மற்றும் அசல் விற்பனையாளர்களில் ஒருவரின் மரணம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு விற்பனை பத்திரத்தை நிறைவேற்ற தாங்கள் சொந்த இயலாமை அசல் விற்பனையாளர்கள் மேற்கோள் காட்டினர். ஏற்கனவே விவாதிக்கப்பட்டபடி அத்தகைய காரணங்கள் அசல் விற்பனையாளர்களுக்கு மிகவும் தனிப்பட்ட சிரமத்திற்குரிய விஷயங்களாகும். அசல் விற்பனையாளர்களுக்கு கூறப்படும் மீறல்கள் அல்ல. அடுத்தடுத்து வாங்குபவர்கள் ஒப்பந்த ஒப்பந்த நிறுத்த அறிவிப்பை வெறுமனே படித்தவுடன் அசல் விற்பனையாளர்கள் அடுத்தடுத்து தகவல் தொடர்பு மூலம் ஒப்பந்த நிறுத்தத்தின் உண்மையை சவால் செய்தார்களா என்பதை உறுதிப்படுத்த உறுதிப்படுத்த விசாரணைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது. இது மிகவும் அவசியமானது. ஏனெனில் ஒப்பந்தத்தை முடித்தல் அறிவிப்பில் அசல் விற்பனையாளர்களால் பயன்படுத்தப்பட்ட மொழி ஒப்பந்தத்தை முடித்தல் என்பது அசல் விற்பனையாளர்களுக்கு காரணமான எந்த ஒரு மீறல் அல்லது இயல்பு நிலையில் இருந்து எழும் ஒப்பந்தத்தை நிறுத்தவில்லை. மாறாக அசல் விற்பனையாளர்களின் சொந்த இயலாமை மற்றும் சிரமத்தை அடிப்படையாக கொண்ட ஒருதலைபட்சமான செயல் என்பதை தெளிவாக காட்டுகிறது என்று அது மேலும் கூறியது. விற்பனையாளரின் கூற்றுகளை மட்டுமே நம்பி அல்லது தனது சொந்த வரையறுக்கப்பட்ட அறிவில் திருப்தி அடைய தேர்வு செய்து சொத்தின் தற்போதைய நலன் குறித்து மேலும் விசாரணை செய்வதை தவிர்த்து பின்னர் வாங்குபவர் கருதப்படும் அறிவிப்பின் விளைவுகளிலிருந்து தப்பிக்க முடியாது என்று நீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியது. கண்டுபிடிப்புக்கு திறந்திருக்கும் உண்மையை வேண்டுமென்றே தவிர்க்கும் பரிமாற்றதாரருக்கு சமபங்கு உதவக்கூடாது. எனவே விற்பனையாளர்களின் சிரமத்தில் வேரூன்றியதாகவும் ஒருதலைபட்சமாகவும் நிறுத்தப்படுவதை காட்டும் ஒரு ஆவணத்தை தனது முகத்தில் வைத்திருக்கும் ஒரு வாங்குபவர் கண்களை மூடிக்கொண்டு நல்ல நம்பிக்கையின் பலனை கோர முடியாது. இன்னும் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், அடுத்தடுத்து வாங்குபவர்கள் விவேகமான கேள்விகளை கண்டறிய போதுமான வழிகளை கொண்டிருந்தனர். ஏனெனில் அடுத்தடுத்து வாங்குபவர்கள் அனுப்பிய அதே நிறுத்த அறிவிப்பு அசல் விற்பனையாளர்களை தொடர்பு கொள்ள அவர்களுக்கு அனைத்து வழிகளையும் வழங்கியது. ஏனெனில் பணி நீக்க அறிவிப்பு அனைத்து அசல் விற்பனையாளர்களின் பெயர்களை முகவரிகளையும் வழங்கியது என்று அது குறிப்பிட்டது. பின்னர் வந்து வாங்குபவர்கள் அசல் விற்பனையாளர்களால் கூறப்பட்ட கூற்றுக்களின் உண்மையை சரிபார்க்க மிகவும் நேரடியான மற்றும் நம்பகமான வழிமுறைகளை கொண்டுள்ளனர் என்றும், ஏடிஎஸ் உண்மையில் நிறுத்தப்பட்டதா அல்லது ஏதேனும் தொகை திருப்பி தரப்பட்டதா என்பதை உறுதிப்படுத்த அவர்கள் சிறிய முயற்சியுடன் அசல் விற்பனையாளர்களை தொடர்பு கொள்ள முடியும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது.
எளிதில் கிடைக்கக்கூடிய வழிமுறைகள் இருந்தும் அவர்கள் வேண்டுமென்றே இந்த விசாரணையை விசாரணையில் இருந்து விலகி இருப்பதை வெறும் மேற்பார்வை என்று நிராகரிக்க முடியாது. சர் ஜேம்ஸ் விக்ரம் விசியின் வார்த்தைகளில் இது அறிவிப்பை தவிர்ப்பதற்காகவே வடிவமைக்கப்பட்ட புறக்கணிப்பு என்று அது மேலும் கூறியது. முடிவுரை: இந்த கட்டத்தில் வரம்பு குறித்து கேள்வியை மறுபரிசீலனை செய்ய எந்த நல்ல காரணமும் இல்லை என்றும், விசாரணை நீதிமன்றம் உருவாக்கப்பட்ட பிரச்சினைகளை தீர்மானிக்கும் போது அசல் விற்பனையாளர்களால் நிறுவப்பட்ட குறிப்பிட்ட செயல்திறனுக்கான வழக்கு வரம்புக்குட்பட்டதா என்பதை குறிப்பாக கருத்தில் கொண்டு விரிவான மதிப்பீட்டின் அடிப்படையில் வழக்கு பரிந்துரைக்கப்பட்ட காலத்திற்குள் நன்றாக இருப்பதாக கண்டறிந்துள்ளது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. குறிப்பிடத்தக்க வகையில் அடுத்தடுத்து வாங்குபவர்கள் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தபோது கூறப்பட்ட முடிவுக்கு எதிராக எந்த சவாலும் எழுப்பப்படவில்லை. அடுத்தடுத்து வாங்குபவர்கள் வரம்பு குறித்து முடிவை தாக்க வேண்டாம் என்று வேண்டுமென்றே தேர்வு செய்து அதில் உடன்பட்டதாக கருதப்பட வேண்டும். வரம்பு குறித்து கேள்வியில் விசாரணை நீதிமன்றத்தின் முடிவு இறுதியானதும் இந்த நீதிமன்றத்தில் அதை மீண்டும் கிளப்புவது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது. அதன்படி அடுத்தடுத்து வாங்குபவர்களால் எழுப்பப்பட்ட வரம்பு தொடர்பான பிரச்சனையை ஏற்றுக்கொள்ள முடியாதது மற்றும் அவர்களுக்கு எதிராக முடிவுக்கு வருகிறது என்று நாங்கள் கருதுகிறோம் என்று அது முடிவு செய்தது. அதன்படி உச்சநீதிமன்றம் மேல்முறையீடுகளை தள்ளுபடி செய்து பிரதிவாதிகளுக்கு ஆதரவாக, பிரதிவாதி யார் அப்படின்னாக்கா அந்த முதல் உரிமை அசல் விற்பனையாளர் சொன்னோம் இல்லையா, சொத்தினுடைய உரிமையாளர், முதல் உரிமையாளர் விற்பனை பத்திரத்தை செயல்படுத்துமாறு மேல்முறையீட்டாளருக்கு உத்தரவிட்டது. பிரதிவாதிகளுக்கு அந்த சொத்தினுடைய உரிமையாளருக்கு அந்த பத்திரத்தை செயல்படுத்துமாறு இடைத்தரகர் இருந்தார் இல்லையா, இவர்கிட்ட வாங்கி விற்பனை செய்யக்கூடிய நபர், அவர்களுக்கு உத்தரவிடுறாரு. காரணம் தலைப்பு கே எஸ் மஞ்சுநாத் மற்றும் பலர் எதிராக மூர ச வீரப்பா முத்தண்ணா சென்னப்பா பாட்டீல் அவரது எல்ஆர் மற்றும் பிறரால் இறந்ததிலிருந்து நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐஎன்எஸ்சி ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.